இனிப்பும் புளிப்பும் கலந்த அற்புதமான சுவை கொண்ட ஆரஞ்சு பழங்களை எந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும் என்றாலும் நமக்கு பிடிக்கும். அது மட்டுமில்லாமல் அதனுடைய அழகும் வண்ணமும் எப்பொழுதும் நமக்கு சாப்பிட வேண்டிய ஆசையை தூண்டும். அது மட்டுமில்லாமல் இதுல ஊட்டச்சத்துக்களும் அதிக அளவு உள்ளது. இதனால இதோட ஊட்டச்சத்து மதிப்புகளை தெரிந்தவங்க கண்டிப்பா ஆரஞ்சு பழத்தை சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. ஆனா குளிர்காலங்கள்ல பழங்களை சாப்பிட்டா சளி பிடிக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம் என கூறுவதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுலேயும் உடலுக்கு மிகுந்த குளிர்ச்சி தரக்கூடிய ஆரஞ்சு பழங்களை சாப்பிடலாமா என்ற கேள்வியும் மனதில் எழும். குளிர்காலத்துல ஆரஞ்சு பழங்களை தினசரி சாப்பிடலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. ஆரஞ்சு பழங்களை சாப்பிடுவதால வைட்டமின் சி சத்து உடலுக்கு கிடைக்கும். நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்க வைட்டமின் சி சத்து அடிப்படையா அமையும். காய்ச்சல் மற்றும் சளி போன்ற தொந்தரவுகள்ல இருந்து நம்ம தற்காத்துக் கொள்வதற்கான நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரஞ்சு பழங்கள்ல இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம குளிர்காலங்கள்ல இயற்கையாகவே நம்முடைய சருமம் வறட்சியான தோற்றத்துல இருக்கும். ஆரஞ்சு பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக சருமத்தில் ஏற்படக்கூடிய வறட்சியை இது போக்கும். உடலுக்கும் தேவையான நீர்ச்சத்தும் கிடைக்கும். சருமத்தோட செல்கள் மிக வேகமாக அழிவதை ஆரஞ்சு பழம் தடுக்கும். கூடவே ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள், நார்ச்சத்து, பல்வேறு வைட்டமின்கள், மினரல்களையும் ஆரஞ்சு பழம் கொண்டிருக்கு. ஆரஞ்சு பழத்துல பிளேவனாய்ட்ஸ் மற்றும் கரோட்டினாய்ட்ஸ் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் மிகுதியா இருப்பதால நம்ம உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவியா இருக்குது. குளிர்காலத்துல தினசரி நம்ம ஆரஞ்சு பழங்களை சாப்பிடுவதன் மூலமா நம்ம உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்கும். உடல்ல நீர்த்தன்மை சீரான அளவில் இருக்கும். ஆரஞ்சு பழத்துல உள்ள நார்ச்சத்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள உதவும். அதே நேரத்தில் சிறுநீரக பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க ஆரஞ்சு பழங்களை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரஞ்சு பழங்கள்ல இயற்கையாகவே இருக்கக்கூடிய அமிலத்தன்மை வாய்ப்புண், வயிற்றுப்புண் போன்றவற்றை ஏற்படுத்தலாம் எனவும் சொல்றாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் ஆரஞ்சு பழங்களை குறைவா சாப்பிடுவது நல்லது. ஆரஞ்சு பழத்துல உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்க உதவுது. ஆரஞ்சு பழத்துல உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. ஆரஞ்சு பழத்துல கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால உடல் எடையை குறைக்கவும் உதவும். ஆரஞ்சு பழத்துல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவும். ஆரஞ்சு பழத்துல உள்ள வைட்டமின் ஏ கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பார்வை குறைபாட்டை தடுக்க உதவும். இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் தரக்கூடிய ஆரஞ்சு பழத்தை குளிர்காலத்திலையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். உடல்ல ஏதாவது ஆரோக்கிய சீர்கேடு பிரச்சனைகள் இருந்தா மருத்துவரை அணுகி உடல் நலம் சரியான பிறகு ஆரஞ்சு பழத்தை சாப்பிடுவது சிறந்தது.